உண்மையிலேயே மும்மொழி கொள்கை என்பது மும்மொழி கொள்கை இல்லை. பாரதி சொல்றார், செப்பு மொழி 18 உடையாள் என் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரதி பாடுகிறார். தமிழ் மொழி உயர்ந்த மொழி, தமிழ் மொழி தொன்மையான மொழி, தமிழ் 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 நம்முடைய உயிர். ஆனா ஆங்கிலம் படிக்கிறோம், அது தவறு இல்லை. அது வெள்ளைக்காரனுக்கு பாஷையாக இருந்தாலும் ஆங்கிலம் தேவையான மொழியாக இருக்கிறது. இன்னொரு கூடுதல் மொழியை படியுங்கள் என்று சொல்ல, நான் எனக்கு தேவை ஹிந்தி, ஹிந்தி படித்தா நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சோ இந்த சூழ்நிலை மாறணும். தாய்மொழி அவசியம், தாய்மொழியில படிக்க வை, மற்ற மொழியை கற்பதற்கு தடை வைக்காத. நம்முடைய தனியார் பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய ஹிந்தி அரசாங்க பள்ளிக்கூடத்திலும் கிடைக்கணுமா இல்லையா? சாதாரண மக்கள் கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் என்ன தவறு பண்ணாங்க? அரசாங்கம் என்ன திட்டம் வைத்திருக்கிறதோ அதுதான் படிப்பாங்க. தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஆங்கிலம் சரளமாக பேசுகிறது, ஹிந்தி பேசுகிறது, ஹிந்தி அவங்களுக்கு பாடமாக இருக்கிறது. ஆனால் கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது கிடைக்கல. அது வேணும் என்பதுதான் தேசிய கல்விக் கொள்கை.